ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு தலைப்பிலே உங்களோடு ஆன்மீக செய்திகளை பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பிரபஞ்சமே ஒரு விதியின் அடிப்படையில தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வது என்பது ஒரு விதி. சூரியனையும் இது சுற்றி வருகிறது என்பது ஒரு தன்னையும் சுற்றி கொண்டு இந்த சூரியனை, இந்த சூரிய குடும்பத்தை சுற்றி வருகிறது. அப்படி எல்லாமே ஒரு விதியின் அடிப்படையில தான் இப்ப நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற அணுக்கள் கூட எல்லாமே இப்போ ஒரு எலக்ட்ரான் இருக்கிறது, புரோட்டான் இருக்கிறது என்றால் அது வலதுபுறமாக தான் சுற்றி வருகிறது என்றால் அதுவும் ஒரு விதியின் கீழ் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த பிரபஞ்சமே ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு விதியின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விதியை மதியால் வெல்லலாம். அப்ப விதி, இப்ப நெருப்பு என்பது சுடும் என்பது அதனுடைய விதி. அப்ப நெருப்பு மேல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு அப்படின்னாக்கா அப்புறம் விதியை வென்றிருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப பனிக்கட்டி அப்படின்னா அது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பனிக்கட்டி மேலேயே ஒருத்தர் வந்து அந்த பனிக்கட்டியை குளிராமல் இருக்க செய்வார். இங்க அங்க இங்க இங்க பார்க்கலாம், நெருப்பு மேலேயே படுத்து தவம் செய்கிற பல பேர் இருக்கிறாங்க. யாக குண்டம் வளர்த்து யாகத்தீக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறவங்க. சரி, இந்த விதியை மதியால் வெல்லுதல் என்றால் என்ன நேரடியான பொருள்? மதி என்றால் உங்களுக்கு சந்திரன் என்று தெரியும். நமது உடம்பிலே சந்திர மண்டலத்தை உருவாக்கி கொண்டால் மதி அமிர்தம் என்பது உங்களுக்கு சந்திர நாடி என்பது வேறு, சந்திர மண்டலம் என்பது வேறு. நல்லா தெரிஞ்சு. சந்திரனுள் நம்ம புக்கிடு அப்படின்னு ஒரு வார்த்தையை ஔவை குரல் என்று பார்த்தீங்கன்னா தெரியும். சூரிய நாடியை சந்திர நாடிக்குள் செலுத்தி நீங்கள் சந்திர மண்டலத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களுடைய நேரடியான பொருள். நமது உச்சந்தலையில அந்த சந்திர கலைக்குள்ள சூரிய கலை ஒடுங்கும் பொழுது அங்கே சந்திர மண்டலம் என்பது ஒன்று உருவாகிறது. அந்த சந்திர மண்டலத்துல தான் வந்து அதன் பிறகு நம்மளுக்கு சுத்த கனல் என்கின்ற யோக கனல் உருவாகிறது.
அந்த யோக கனல் உருவாவதன் மூலமாக அந்த சந்திர மண்டலத்தினுடைய மதி அமிர்தம் அப்படின்னு அதுக்கு பேரே மதி அமிர்தம் அப்படின்னு தான் சொல்லுவார். சந்திரகலை அமுதம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி நீங்க அந்த மதி அமிர்தம் என்பதை உண்டு விட்டால், இப்ப நம்ம இந்த குரோமோசோம்ல இருக்கிற அந்த டெலோமர் பகுதியே வந்து ஏன் ஒரு மனிதனுக்கு வயோதிகம் வருகிறது அப்படின்னா, ஒவ்வொரு அந்த குரோமோசோமினுடைய நுனி பகுதியில ஒரு பலூன் மாதிரி ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கும். அது டெலோமர் அப்படின்னு சொல்றாரு. அந்த டெலோமரியஸ், அந்த டெலோமர் அப்படிங்கிற அந்த பலூன் வந்து நாளாக நாளாக தேய்ந்துகிட்டே வரும். அந்த குரோமோசோம் தான் அந்த படி, அதாவது பழைய உருவத்தை அது படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி படி எடுத்தல் அப்படின்னா அந்த குரோமோசோம் என்ன பண்ணும்னா, அந்த செல்கள் பிரியும் பொழுது அந்த பழைய தன்மையில அந்த செல்ஸ்ல முதல் பாதியை விட்டுட்டு கடைசி பால் பகுதியும் விட்டுட்டு தலை பகுதியும் விட்டுட்டு நடு பகுதியில தான் அது வந்து பிரதி எடுக்கும். அப்படி பிரதி எடுக்க எடுத்து அந்த டெலோமர் வந்து தேய்ச்சிக்கிட்டே வரும்போது வயோதிகத்துல என்ன ஆகும், ஒரு நிலைக்கு மேல புதிய செல்கள் உற்பத்தி ஆகாது. ஏன்னா அது அதனுடைய தன்மை அவ்வளவுதான், கெட்டு போயிடும். அதனுடைய விதி அது அவ்வளவுதான். அந்த ஒரு உடம்பு அப்படின்னா ஒரு மாட்டினுடைய செல்கள் அது அவ்வளவுதான். ஒரு 25 ஆண்டுகள் வாழ்வதற்கான தகுதியை தான், அதுதான் அதனுடைய விதி. ஒரு மாடுனா ஒரு 25 வருஷம் தான் வாழும். ஒரு புலி சிங்கம் அப்படின்னா அவ்வளவுதான், 25 வருஷம், 25 வருஷத்துக்குள்ளதான் அதெல்லாம் அதனுடைய ஆயுள் காலமே இருக்கும். அதுக்கு மேல அது வந்து அதனுடைய டெலோமர் அந்த குரோமோசோம் தேய்ச்சி போயிடும், அந்த பலூன் தேய்ச்சி போயிடும். மனிதனுக்கு வந்து 100 120 ஆண்டுகள் வரையும் அந்த டெலோமர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தேய்ச்சிக்கிட்டே வரும். அப்போ வயோதிகங்கிறது இதனாலதான் அந்த குரோமோசோம்ல இருக்கிற அந்த நுனி பகுதியில அந்த அந்த பலூன் மாதிரி இருக்கிற அமைப்பு தேய்ந்து போறதா காரணம். இது என்ன செய்கிறது அப்படின்னா, இந்த மதியம், இந்த சந்திர மண்டலம் என்பதை நாம் உச்சந்தலையில உருவாக்கி கொண்டு விட்டோம் என்றால், அந்த சந்திர மண்டலத்திலிருந்து வருகிற அந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து வர்ற அந்த அமிர்தம் நமது உடம்புக்குள்ள பாயும் பொழுது அந்த டெலோமர் பகுதியை சரி செய்கிறது. அப்ப புதுப்பிக்கப்படுது. அங்க செல் வந்து செல் புதுப்பிப்பதற்கு முன்பாக செல்லுக்கு ஆதாரமாக இருக்கிற டிஎன்ஏ அந்த குரோமோசோம் அதுல வந்து சரி செய்ய வேண்டும்.
அப்படி செய்யும் பொழுதுதான் வந்து சித்தர்கள் தன்னுடைய அதுதான் விதியை வெல்ல வேண்டும் என்பதற்காக அவங்க வந்து ஆயுளை கூட்ட வேண்டும் என்பது விதியை வெல்ல வேண்டும் என்கின்ற ஒன்றுதான். இந்த உலகத்துல வந்து 100 வருஷம் வாழ்றதுக்கும் 200 வருஷம் வாழ்றதுக்கும் பெருசா இந்த உலகத்துல அனுபவ பொருள் நிறைய எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு சாதாரண மனிதனுக்கே 50-60 வயதிலே வாழ்க்கையே சலிப்பு ஏற்பட்டு விடுகிறது. இதுக்கு மேல என்ன வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்கிற ஒரு முடிவுக்கு சாதாரண மனிதனே வந்து விடுகிறான். யோகியாக இருப்பவர்கள் எதற்கு 200 வருஷம் 300 வருஷம் வாழ்றாங்க அப்படின்னா, முதல்ல நமக்கு தீர்மானிக்கப்பட்ட நமது திசுக்களுக்கு செல்களுக்கு விதிக்கப்பட்ட விதியை தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான் அவங்க வந்து இதை மாற்றிக்கணும் நினைக்கிறாங்க. அப்ப இது என்ன ஆகும், அந்த அமிர்தம் உடம்புல பாய்ஞ்ச உடனே அந்த குரோமோசோம்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த குரோமோசோம்ல ஏற்படுற ஒரு அது எந்த வயதுல வந்து உங்களுக்கு அந்த குரோமோசோம் வந்து முழுமையா அந்த இப்ப நீங்க வந்து அந்த யோகம் வந்து ஒரு 40 வயசுல அந்த யோகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்க வயசு எப்பவுமே 40 வயது மதிக்கத்தகுந்த மனிதராகவே நீங்க 100 வருஷம் இருந்தாலும் 40 வயசு தான், 200 வயசு இருந்தாலும் 40 வயசு தான், 300 வருஷம் இருந்தாலும் 40 வயசு தான். நீங்க 50 வயசுல போய் சாதிச்சீங்கன்னா உங்க உடம்பு வந்து 50 வயசாவே இருக்கும். நீங்க 55 வயசுல சாதிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த 55 வயசு மாதிரியே இருக்கு. 55ல இருந்து நீங்க 25க்கு 10க்குலாம் வர முடியாது. பாலனாகி வாழலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து விருத்தராரும் பாலராகின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பாலன் அப்படிங்கிறதுக்கு வந்து அது என்ன அப்படின்னா, அந்த உருவம் வந்து நீங்க எந்த வயதுல வந்து இந்த குண்டலினி யோகம் எந்த வயதுல உங்களுக்கு அமிர்தம் வந்து விழுவுதோ அந்த வயதோட அப்படியே நின்றுடும். அது 60 வயது. இப்ப ஔவையாரை வந்து நீங்க வயதான பாட்டியா தான் பார்ப்பீங்க. வயசான காலத்துல அந்த யோகம் உங்களுக்கு கைகூடி இருக்கு. அந்த வயோதிகத்தை அப்படியே 60 வயசு பாட்டி ஔவையாரை பார்த்தா ஒரு 70 வயசு கூண் விழுந்த பாட்டி மாதிரி தான் இருப்பாங்க. அப்ப அவங்க 500 வருஷம் ஆனாலும் அந்த 60 70 வயசு மதிக்க தகுந்த அந்த வடிவமாகவே இருப்பாங்க. இதுதான் வந்து மதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா, விதி என்பதை சந்திர மண்டலத்தினுடைய அமிர்தத்தினால் நமக்கு தீர்மானிக்கப்பட்ட விதியிலிருந்து நாம் வென்று காட்ட முடியும். அதுதான் விதியை மதியால் வெல்லுதல் என்ற ஒரு பொருள். நம்ம மதி அப்படின்னா நம்மளுடைய வெறும் அறிவை வைத்து கொண்டு விதியெல்லாம் வெல்ல முடியாது. ஏன்னா மனிதனுடைய ஒவ்வொரு உயிர்களும் அதனுடைய அறிவு தான் அதை வந்து வீழ்த்துகிறது. ஒரு நாள் அதாவது வந்து அறிவு அப்படிங்கிறதுனா ஐம்புலன் அறிவு. ஒரு மீனுக்கு வந்து இந்த மண்புழுக்கு ஆசைப்பட்டு, மண்புழு அந்த சுவைக்கு ஆசைப்பட்டு அந்த தூண்டில சிக்கிக்குது.
அப்ப நீங்க அதாவது இயற்கையில நீங்க பாத்தீங்கன்னா சாப்பாடுங்கிற அறிவு, சாப்பாட்டுனாலதான் சாப்பாடுங்கிறது ஒரு அறிவு, சுவை உணர்வு அப்படிங்கிறது ஒரு அறிவு. ஒரு மனுஷன் எதனால அவன் வந்து இறந்து போனான் அந்த மனிதன் அப்படின்னா, அவர் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப அடிமைங்க. எங்க ரெஸ்டாரண்ட் பார்த்தாலும் அப்படியே அது ஒரு புடி பிடிச்சிருவாரு அப்படின்னா சாப்பாட்டு அறிவு அப்படிங்கிறதான் அந்த மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கு. சில பேருக்கு வந்து கண்கள் மூலமாக அதாவது வந்து சினிமா பார்க்கிறது, அது இதுதான் அவருக்கு வந்து அந்த அறிவு அதிகமா இருந்துச்சுன்னா, அந்த அறிவும் எந்த அறிவை ஒரு மனிதன் அதிகமாக பயன்படுத்துகிறானோ அந்த அறிவு தான் மனிதனை வீழ்ச்சிக்கு காரணமாக அமைகிறது. ஆகவே அறிவினால் நம்ம வந்து விதியை மாற்றிக்கொள்ள முடியாது. சந்திர யோகத்தின் மூலமாக சந்திர மண்டலத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள் என்றால் கட்டாயமாக உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி, உங்க குரோமோசோம்ஸ், உங்களுடைய டிஎன்ஏல இருக்கிற குளறுபடிகள், இது எல்லாமே சரியாகும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை இப்பொழுது கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ளலாம். நல்லது.